நான் யதார்த்தமா வீட்டுல இருந்து ஆத்துக்கு கீழே வந்தேன். வரும்போது பாத்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதுல உள்ள எடுத்து பார்த்தா UngaludanStalin திட்டம்னு ஒரு போட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியில இருந்து மேந்து வருது. எத்தனை மூட்டை உள்ள தூக்கி போட்டான்னு தெரியல. இப்ப நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடைச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ள ஊர்னதை எடுத்து வந்து வெளியே காய போட்டோம்.
ஆ. ஆனா இது உள்ள தண்ணி ஆழமா?
இது ஆழம் வந்து இப்ப ரெண்டு மூணு ஆள் மட்டும் இருக்கும்.
ஆ.
அது கீழே இப்போ புல்லுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர போறது இல்லை.
ஆ.
அப்படியே அது மண்ணோட மண்ணா மக்கிரும்.
ஆ. ஆனா எத்தனை மூடை போட்டிருப்பாங்க என்னன்றது தெரியாது.
ஆஹ் என்னன்னு நம்மளுக்கு கணிக்க முடியாது. ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கும் தெரியும் எத்தனை மூட்டை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது.
ஆ.
இங்க மட்டும்தான் போட்டாங்களா, இன்னும் ஒரு பத்து இடத்துல சூஸ் பண்ணி அங்கிட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போறது இல்லை. ஏன்னா இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்ப அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. அப்ப இது வந்து கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கடை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரௌண்டிங் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள இருக்க எல்லா ஃபைலும் மேக்சிமம் லோக்கல்ல இருக்கிறது பூரா வருது.
எந்தெந்த பகுதியில கொடுத்த முகாம்ல கொடுத்த மனு?
திருப்புவனத்தை சரௌண்டிங் இருக்கிற பூரா.
உங்க பேரு?
என் பேர் கார்த்தி.
திருப்புவனம்.
ஆமா, திருப்புவனம் வடகரை.
வடகரை.
நான் யதார்த்தமா வீட்டுல இருந்து ஆத்துக்கு கீழே வந்தேன். வரும்போது பாத்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதுல உள்ள எடுத்து பார்த்தா UngaludanStalin திட்டம்னு ஒரு போட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியில இருந்து மேந்து வருது. எத்தனை மூட்டை உள்ள தூக்கி போட்டான்னு தெரியல. இப்ப நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடைச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ள ஊர்னதை எடுத்து வந்து வெளியே காய போட்டோம்.
ஆ. ஆனா இது உள்ள தண்ணி ஆழமா?
இது ஆழம் வந்து இப்ப ரெண்டு மூணு ஆள் மட்டும் இருக்கும்.
ஆ.
அது கீழே இப்போ புல்லுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர போறது இல்லை.
ஆ.
அப்படியே அது மண்ணோட மண்ணா மக்கிரும்.
ஆ. ஆனா எத்தனை மூடை போட்டிருப்பாங்க என்னன்றது தெரியாது.
ஆஹ் என்னன்னு நம்மளுக்கு கணிக்க முடியாது. ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கும் தெரியும் எத்தனை மூட்டை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது.
ஆ.
இங்க மட்டும்தான் போட்டாங்களா, இன்னும் ஒரு பத்து இடத்துல சூஸ் பண்ணி அங்கிட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போறது இல்லை. ஏன்னா இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்ப அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. அப்ப இது வந்து கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கடை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரௌண்டிங் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள இருக்க எல்லா ஃபைலும் மேக்சிமம் லோக்கல்ல இருக்கிறது பூரா வருது.
எந்தெந்த பகுதியில கொடுத்த முகாம்ல கொடுத்த மனு?
திருப்புவனத்தை சரௌண்டிங் இருக்கிற பூரா.
உங்க பேரு?
என் பேர் கார்த்தி.
திருப்புவனம்.
ஆமா, திருப்புவனம் வடகரை.
வடகரை.